Tomorrow is chasing new adventures and following them everywhere. Fly Emirates. Hello, tomorrow.
மாகாண சபை தேர்தலை முன்னிட்டு நேற்று மற்றும் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சில கூட்டங்களில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் அடுத்து.
அமைச்சர் விமல் வீரவங்ச கலந்து கொண்ட கூட்டம் ஒன்று சிலாபத்தில் நேற்று இடம்பெற்றது.
உரிய காலத்திற்கு முன்னர் இந்த தேர்தலை ஏன் நாம் நடத்துகின்றோம்? தேர்தல் தொடர்பில் அச்சமின்மையினாலேயே இதனை நடத்துகின்றோம். எதிர்க்கட்சி தலைவர் ஓர் சண்டிகரை போன்று இருந்தாலும் அவர் தேர்தலுக்கு அஞ்சுகிறாரா இல்லையா என்பதனை நீங்களே கூற வேண்டும். யுத்தம் நிறைவடைந்து 4 வருடங்கள் கடந்துள்ள போதிலும் ரணிலினால் அரசாங்கத்திற்கு எதிராக சக்தி ஒன்றை உருவாக்க முடியாமல் போயுள்ளது. அவ்வாறு செயற்பட்டு அவரினால் வெற்றி பெற முடியாது விடின் வாழ்ந்து பயனில்லை. இதனை ரணில் விக்ரமசிங்கவுடன் வாழ்வோரும் சிந்திக்க ஆரம்பித்துள்ளனர்.
ஜனநாயக கட்சியின் தலைவர் சரத் போன்சேகா மாத்தளை ஒவிலிகந்த பிரதேசத்தில் இன்று நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டார்.
இந்த நாட்டில் நியாயம் இல்லை. மாணவர்களை துஷ்பிரயோகத்துக்குட்படுத்தியவர்களை சிறையில் மாத்திரம் அடைப்பதென்றால் அந்த நாட்டில் நியாயம் இல்லை என்பதை கூற வேண்டும். நாட்டில் சிறுவர் துஷ்பிரயோகங்கள் அதிகளவில் இடம்பெறுகின்றன. அதேபோன்று பெண்களுக்கு எதிரான துஷ்பிரயோகங்களும் அதிகரித்துள்ளன. இவை அனைத்தையும் அரசாங்கத்தின் அரசியல்வாதிகளே செய்கின்றனர். அதேபோன்று கொலை சம்பவங்களும் இடம்பெறுகின்றன. இதன்போது அரசாங்கத்தின் அரசியல்வாதிகளே குற்றவாளிகளாகின்றனர். மாகாண சபை உறுப்பினர் ஒருவர் ஆசிரியர் ஒருவரை மண்டியிட வைத்த சம்பவம் ஒன்றை நாம் அண்மையில் பார்த்தோம். தற்போது அவருக்கு வேட்புமனு தாக்கல் செய்ய சந்தர்ப்பம் வழங்காமல் அவருடைய மருமகனுக்கு சந்தர்ப்பம் வழங்கியுள்ளனர். தான் வெற்றி பெற்ற பின்னர் தன்னுடைய மாமா இந்த வேளையில் பதவியை கேட்டாலும் அதனை வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக மருமகன் பகிரங்கமாக கூறியுள்ளார்.
வடமேல் மாகாண ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் ஆத்துர விஜயசிங்க கலந்து கொண்ட கூட்டம் ஒன்று நேற்று குருநாகல் பகுதியில் இடம்பெற்றது.
කළ පුරුද්ද පළ පුරුද්ද අවශ්‍යයි ඕන දෙයක්.
எதற்கும் அனுபவம் அவசியமாகும். வருவதற்காக பொறுப்பு வாய்ந்த பதவிகளை வழங்க முடியாது. உடனடியாக அரச பதவியையும் வழங்க முடியாது. அவ்வாறு வழங்குவதற்கு நாம் தயாராக இல்லை. அவ்வாறு பெயரிடப்படவும் இல்லை. மக்களே இவை அனைத்து தொடர்பிலும் தீர்மானம் எடுப்பர். மக்களின் கருத்துக்களுக்கு நாம் எவ்வேளையிலும் அடிபணிந்தவர்கள். மக்களே ஜூரியர்கள். இந்த தீர்ப்பின் மூலம் அவர்களுக்கு மரண தண்டனை வழங்குவதா அல்லது அவர்களை விடுவிப்பதா என்பதை மக்களே தீர்மானிக்க வேண்டும். அதற்கு நாம் சந்தர்ப்பம் வழங்குவோம். வெகு நாள் செல்லாது. செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி இவை அனைத்துக்கும் தீர்வு கிடைக்கும். எனக்கு எவ்வித கவலையும் இல்லை. எனக்கே அவசியம் என சத்தமிட வேண்டிய தேவையும் இல்லை.
විසඳෙනවා. මට නම් අනේ දොළ දුක් ගායේ නෑ. මටම ඕන මටම ඕන කියලා කෑ ගහන්න මට ඕන නෑ.
பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கலந்து கொண்ட கூட்டம் ஒன்று நேற்று கருவல கஸ்வ பகுதியில் இடம்பெற்றது.
பெரும்பாலும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஆளும் தரப்புடன் இணைந்து கொள்வதற்கு அல்லது ஜனாதிபதியுடன் இணைந்து கொள்வதற்கு முயற்சிக்கும் போது அதனை தடுத்து நிறுத்துவதற்கு முயற்சி செய்வது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அல்ல, சில தூதுவராலயங்களை அதற்காக முயற்சிக்கின்றன. அவர்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவரும் முயற்சி செய்வதில்லை. எனினும் சில தூதுவராலயங்கள் அதனை தடுத்து நிறுத்த முயற்சிக்கின்றன. நாம் அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு உதவி புரிவதாக அவர்கள் கூறுகின்றனர்.